So என்ன மாதிரியான ஜேர்னர் அடுத்து நாங்கள் எதிர்பார்க்கலாம் Pavel கிட்ட?
கிரைம் கிரைம் ட்ராமா தான் அடுத்தது.
மறுபடியும் கிரைம்லேயே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்.
ஆமா ஆமா, we one மாதிரியா இருக்காது. எனக்கு டிஃப்ரெண்ட் ஷேட்ல பண்ணணும்னு தான் ஆசை, காமெடி பண்ணணும்னு ஆசை, இல்லைன்னா பண்ணணும் தான்.
ம் ஆ சார்.
இன்னும் என்ன தெரியுமா, வில்லன் நம்ம மாங்கு மாங்குன்னு வேலை பார்ப்போம். யாருமே வந்து ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க அதுக்குள்ள. இப்போ சட்டமேன் கையில் பண்ணனா பிறகு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு படம் நான் போலீஸா பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்
இல்லைங்க, பொறுக்கியாவே சுத்திட்டு இருந்தேன் படங்கள்ல, பொறுக்கியாவே பார்த்துட்டாங்க.
ம் ஓகே.
இப்போ கொஞ்சம் ப்ரொமோஷன் வாங்கி கொஞ்சம் போலீஸா பார்த்துட்டு இருக்காங்க. அதனால எனக்கு ஓகே தான் அப்படின்னு. இன்சிடென்ட், நம்ம லைஃப் இன்சிடென்ட்ஸை எடுத்து நம்ம பண்ணக்கூடாது பெர்ஃபார்ம் பண்ணும்போதே.
ம் ம் ம்
இப்போ சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, அழுகும் போதே கூட வந்து என்னன்னா அவங்களோட வாழ்க்கையில நடந்த சோகங்களை நினைச்சு நான் அழுதேன் பெர்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்னு பண்ணுவாங்க.
ம்
அப்படி பண்ணக்கூடாது. இப்போ இப்போ நான் வந்து பொதுவா அனிமல் பிஹேவியர் எடுத்து ஒர்க் பண்ணுவேன். இப்போ இப்போ பூமிகான்னு ஒரு படம், அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா டார்டாய்ஸ் ஒரு ஆமை மாதிரியே இருக்கும் அந்த அந்த கேரக்டரே.
ம் ம் Malai Murasu Vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ரொம்ப ஸ்பெஷலான பர்சன் தான் நம்ம கூட இருக்காரு, இந்த ப்ராமிசிங் actor Pavel Navageethan. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்,
ஆக்சுவலாக promising actor and director director அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சேன், அந்த ஃப்ளோவில் அப்படியே மறந்துட்டேன்.
பரவாயில்ல.
முதல்ல ஆக்டர் பற்றி பேசலாமா இல்லை டைரக்டர் பற்றி பேசலாமா அப்படின்னா முதல்ல டேரக்டர்லேருந்து நான் போகணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா we one murder case அது ரிலீஸ் ஆனப்போவே நல்லா பரபரப்பாக இருந்தது. அதுக்கப்புறமா ஃபேஸ்புக்லேயே இருக்கட்டும், ஸ்னீக் பீக்காக இருக்கட்டும், யூடியூப்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அந்த we one murder கேஸ்க்கான ஒரு அந்த ஒரு ஆரவாரமும் அந்த ஒரு ஆதரவும் எப்போதுமே இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் ஏன் படம் பண்ணலை?
இல்லை, அதுக்கப்புறம் கமிட் ஆயிருந்தேன் ஒரு ஸோ இங்கே ஒரு ஹீரோக்கு சொல்லியிருந்தேன், அந்த ஹீரோவோட டேட்டுக்காக சரி கொஞ்சம் அடுத்தது ஒரு ஒரு பெருசாக போகலாம் அப்படின்னு.
ம் பெருசாக பண்ணுவோம்.
அதனால அது ஒரு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து அதான் ஒரு ஹீரோ தான் வேணும் அப்படின்னு தான் அந்த கதையே பண்ணது.
ம்
இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதுக்கு இடையில சின்னதாக இன்னொன்று ஒன்று எழுதி இப்போ இப்போ அதை பிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
சூப்பர் சூப்பர்.
அதனால நம்ம டிசைட் பண்ணுறதுல எழுதின உடனே நம்ம பண்ணுற டைரக்ட் பண்ணுறதுக்கு இல்லை, அதுக்கு பின்னாடி நிறைய பேர் முடிவு பண்ண வேண்டியது இருக்கு.
ம்
ஸோ அது வந்து ஒரு ப்ரொடியூசர் முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ப்ரொடியூசருக்கு பணம் திருப்பி ரிட்டர்ன் வரணும்னா ஒரு ஹீரோ தேவைப்படுறது இல்லை. ஸோ அந்த ஹீரோ அதை ஒத்துக்கணும், ஹீரோவோட டேட் இருக்கு.
ம்
இதெல்லாம் கூடி வந்தா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்தது அடுத்தது போக முடியும். ஸோ இல்லை மிகப்பெரிய ஹிட்டா இருந்ததுன்னா நம்மளுக்கு அடுத்தது ஒன்று இருக்கலாம்.
ம்
எனக்கு வந்து என்ன டைம்ல வந்ததுன்னா கொரோனா டைம் தான் எனக்கு ரிலீஸ் ஆச்சு.
கொரோனா
ஸோ கொரோனாக்கு அப்புறம் ஒரு ஒரு பெரிய பிரேக், ஒரு மூணு வருஷம் கிட்ட வந்து நம்ம சினிமாவே ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவா இருந்தது.
பிரேக்கு.
அதுக்கப்புறம் நான் திருப்பி இப்போ நான் திருப்பி we one மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு ஒரு சூழல் இருக்கு.
ம்
ஸோ அதுதான் இந்த இந்த மாதிரியான காரணங்கள் தான் டிலேக்கு காரணம்.
சீக்கிரமா சீக்கிரமாவே அடுத்தது இருக்கும்.
சிக்ஸ் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம லாஸ்டா இன்டர்வியூ பண்ணி.
ஆமா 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 ஆ
அப்பவே நீங்க அடுத்த படத்துக்கு ரைட்டிங் போயிட்டு இருக்கு தம்பி, சீக்கிரமே வந்துரும்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
ஸோ என்ன மாதிரியான ஜேர்னர் அடுத்து நாங்க எதிர்பார்க்கலாம் பாவல் கிட்ட இருந்து?
நான் காமெடி தான் அப்போ, அதை வச்சு தான் ஹீரோக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டைனர் இருக்கணும், ஒரு படம் என்டர்டைனர் அந்த மாதிரியான ஒன்று தான் எழுதி முடிச்சு அதுதான் பிச் பண்ணி எல்லாம் ஓகே அப்படின்றது.
ம்.
இப்போ வந்து என்னன்னா திரும்ப சின்னதாக பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறதுனால கிரைம் கிரைம் ட்ராமா தான் அடுத்தது.
மறுபடியும் கிரைம்லேயே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்.
ஆமா ஆமா ஆமா. We one மாதிரியா இருக்காது இது, கொஞ்சம் கொஞ்சம் அதுல இருந்து கொஞ்சம் வேற இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் இது, இது இது கிரைம் ட்ராமா.
ம். ம். கிரைம் த்ரில்லர் தான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் காமெடி கம் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் அப்படின்றப்போ குட் நைட்டாக இருக்கட்டும், குடும்பஸ்தனாக இருக்கட்டும், இது மாதிரியான எவ்வளோ படங்கள் வர்றப்போலாம் அவங்களுக்கு தோணுச்சானே நம்ம நம்ம வந்து சீக்கிரம் இது மாதிரியான ஒரு படம் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததா?
எல்லா நல்ல படங்கள் வரும்போதும் நம்மளுக்கு தோணும் தான்.
ம்.
நம்ம ஒரு படத்தை வந்து செலிப்ரேட் பண்றாங்க ஒண்ணு, நம்ம கிட்டத்தட்ட நம்ம படமும் இந்த மாதிரி தானே இருக்கும், இதுவும் வந்ததுன்னா கண்டிப்பா செலிப்ரேட் பண்ணுவாங்களேன்னு சொல்லி நல்ல படங்கள் பார்க்கும் போதெல்லாம் அது எல்லா கிரியேட்டருக்குமே அது தோன்ற ஒரு விஷயம் தான். நம்ம எப்போ வரும், நம்ம படம் எப்போ, இதை எப்போ தேட்டர்ல நம்ம பார்க்கலாம், இல்லை ஆடியன்ஸ்க்கு எப்போ இதை கொண்டு போவோம்.
ம்.
ஏன்னா எழுதுறது எழுதுறது ஒரு போதை தான். ஸோ எழுதுறது அளவுக்கே அந்த எழுதுனதை வந்து ஒரு ஒரு படமா பார்க்கறதுமே ஒரு அதுதான் ஒரு அதுக்கு தானே இது ஆசைப்படுறோம்.
ஆமா. ம்.
அது அது நடக்கிறதுக்கு தான் எல்லா கிரியேட்டர்ஸ்க்கும் தோணும், அது இருக்கும். தேட்டர்ல போய் உட்காந்து ஒரு படத்துக்கு பார்க்கும்போது அவங்க என்ஜாய் பண்ணும்போது இது இது இதே மாதிரி நமக்கு எப்போ நடக்கணும்னு தோணும்.
ம். இந்த ஒரு சிக்ஸ் இயர்ஸ்ல பாவலோட ஒரு டார்க் ஜோன் எப்போ இருந்தது? ஒரு டார்க்கான ஜோன்ல எப்போ இருந்தார் பாவல்?
பா இல்லை, நான் ஆக்சுவலா வந்து இப்போ மேபி கொஞ்சம் அது வி ஒனுக்கு முன்னாடி வேணா அப்படி இருந்திருக்கலாம் நிறையா.
இருந்திருக்கலாம்.
வி ஒனுக்கு பிறகு நான் அப்படி இல்லை, கொஞ்சம் கூட வந்து லைஃப் வந்து ரொம்ப பாசிட்டிவா தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
சந்தோஷம்.
இப்போ எனக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் எது நடந்தாலும் நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா தான் எனக்கு இருக்கு. அது ஒரு லேர்னிங்காக தான் எனக்கு இருக்கு. ஏன்னா நம்ம வருத்தப்படுறதுக்கு இல்லை விஷயம், நம்மளுக்கு வந்து எல்லாம் கத்துக்கிறதுக்கானது தான் நம்மளோட வாழ்க்கையே.
ம்.
அதனால எல்லாத்துக்கும் உட்காந்து வருத்தப்பட ஆரம்பிச்சோன்னா எதுவுமே பண்ண முடியாது. நம்ம எவ்வளோ மூவ் ஆன் ஆகிறோங்கிறது தான் ஒரு விஷயத்துல இருந்து சீக்கிரமா ஆகிட்டோம்னா சீக்கிரமா நம் நம்மளோட கோல் என்னன்னு நோக்கி போவோம்.
ம்.
அந்த கோலை அச்சீவ் பண்ணோம்னா வேற ஒரு புது கோலை ஃபிக்ஸ் பண்ணி போக வேண்டியது.
ம்.
ஸோ இப்படிதான் இருக்கும். அதுல வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். இதுக்கு வந்து ஐயோ அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா எதுவுமே பண்ண முடியாது.
இங்க நெகட்டிவ் கேரக்டர்ல ஒரு பேர் வாங்கிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து அந்த வில்லனிசம் பண்றதுக்கு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. நமக்கு வில்லனிசம் நல்லா செட் ஆயிடுச்சு அப்படின்னு. வடச்சென்னை நான் ஒரு ஓரமா வச்சிடறேன், மெட்ராஸ்ல இருந்து வரேன், மெட்ராஸா இருக்கட்டும், அதுக்கப்புறமா நவரசா இருக்கட்டும், இது மாதிரியான படங்கள்ல நீங்க ஒரு வில்லன் ஷேட் பண்றீங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அப்படியே எலெக்ஷன் மாதிரியான ஒரு குடும்ப ரோல் எடுத்து பண்றீங்க, ஃபேமிலியில இருக்க ஒரு பர்சன்ற மாதிரி ஒரு விஷயம் எடுத்து பண்றீங்க. ஸோ உங்களை ஒரு சர்க்கிள்குள்ள அடங்க முடியல. பாவல் ஒரு சர்க்கிள்குள்ள அடங்குறால அவருக்கு என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கு? ஏன் அவர் தொடர்ந்து வில்லன் பண்ண மாட்டாரு?
இல்லை, எனக்கு ஆக்சுவலா வில்லன் பண்ண வேணாம் தான். ஏன்னா நான் இப்போ நிஜமான ஒரு கேரக்டர்னு ஒன்று இருக்கும்ல, நான் என்ன என்னைய என் கூட கொஞ்ச நேரம் பேசுனாங்கன்னா என்ன நீங்க சீரியஸாவே இல்லையே, ரொம்ப சா சாதாரணமாக.
ஆமா. ஆ.
ஆமாங்க, நான் நாங்க கத்தி வச்சுட்டு சுத்த முடியும் அப்படின்னு.
ஆ.
ஏன்னா நான் எனக்கு நிஜமா என் கூட இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், நான் எனக்கு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அதை என்ஜாய் பண்ற ஒருத்தன், ரசிக்கிற ஒருத்தர்.
ம். ஹியூமரான ம். ம். அ.
அதனால நான் ஸோ எனக்கு அப்படியான கேரக்டர் பண்ணணும்னு தான் ஆசை.
ம்.
எப்படிங்க உங்களுக்கு நீங்க எப்படிங்க காமெடி பண்ண முடியும்னு கேட்பாங்க.
ம்.
நான் உங்ககிட்ட கேட்குற கேள்வி எப்பவுமே இதுதான். ஏங்க மொட்டை ராஜேந்திரன் ஒரு ஒரு ஒருத்தர் இருந்தாரு, அவர் ஃபர்ஸ்ட் படம் என்ன அப்படின்னு கேட்டா, நான் கடவுள்ல யாராவது அவரை யோசிச்சிருப்பாங்களா காமெடிக்கு?
ஆமா, ஆமா. நான் நான் கடவுள்.
என்னடா ஐயோ யார் இப்படி அப்படின்னு தான் யோசிச்சிருப்பாங்க.
ம்.
அவர் இன்னைக்கு நீங்க வந்து ஒரு சீரியஸான கேரக்டர் இன்னைக்கு நீங்க இமேஜின் பண்ண முடியுதா உங்களால?
இல்ல.
ஸோ முகங்கள் இல்லை தீர்மானிக்கிறது, எழுதப்படுற கதாபாத்திரங்கள் தான் வந்து தீர்மானிக்கும் அந்த அந்த கேரக்டர்.
ம்.
இன்னொன்று எழுதுறது மட்டும் இல்லை, அந்த கேரக்டர் அந்த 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 ஆர்டிஸ்ட் வந்து அதை எப்படி ஹோல்ட் பண்றாங்கிறதும் முக்கியமாக தான் இருக்கு.
ம்.
ஸோ அதை டைரக்டர்ஸும் அந்த கேரக்டருக்கு எழுதி அவங்கள காஸ்ட் பண்ணா மட்டும்தான் நம்ம டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்ல நம்மளால பண்ண முடியும். எனக்கு டிஃப்ரெண்ட் ஷேட்ல பண்ணணும்னு தான் ஆசை, காமெடி பண்ணணும்னு ஆசை.
ம். ஆசை.
எனக்கு வந்து வில்லன் வந்து என்னன்னா வில்லனா பண்ணணும் தான். இன்னும் என்ன தெரியுமா, வில்லன் நம்ம மாங்கு மாங்குன்னு வேலை பார்ப்போம், யாருமே வந்து ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க அதுக்குள்ள.
<laughs>
ஆனா ஒரு ஹீரோக்கு வந்து அது ஈஸியா நடக்கும்.
ஆ. ஆ கிடைச்சிரும்.
ஒரு பாசிட்டிவ் ரோல்ல பண்ணாங்கன்னா சூப்பருங்க, செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிருந்தீங்க அந்த படத்துல அந்த கேரக்டர் சொல்லுவாங்க.
ம்.
பட் வந்து அதுக்கு ஈக்குவலா ரொம்ப கஷ்டம் வந்து நீங்க வந்து கோவப்படுறதும் இல்ல வந்து ஒரு ஒரு ஒருத்தனை வெறுக்க வைக்கிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டம்.
ம். கஷ்டம்.
ஸோ அது பண்ணுறது வந்து ஆனா அதை கன்சிடரே பண்ண மாட்டாங்க.
ஆ.
ஸோ அதுவுமே கஷ்டமானது தான். நடிக்கிறது வந்து பார்க்கறதுக்கு வெளியே இருந்து சுலபமா இருக்கலாம், எந்த கதாபாத்திரம் பண்றதும் கஷ்டமான விஷயம்தான்.
ம்.
அதுல எந்த எல்லா ஆர்டிஸ்டுக்குமே வந்து கொஞ்சம் புதுசு புதுசா பண்ணணும், பண்ணாதது பண்ணணும், எப்ப பார்த்தாலும் வந்து கத்தி எடுத்துட்டே சுத்துறது இல்லை, வேற வேற பண்ணணும்.
ம்.
ஸோ எனக்கு நான் வில்லன்னா எனக்கு நிறைய வர்றதுனால நான் அதை சொல்றேன். இப்போ காமெடியில பண்றவங்களுக்கு ரொம்ப சீரியஸா பண்ணணும்னு ஆசைப்படலாம்,
ஆ சார்.
இல்ல ரொம்ப நல்லவனாவே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கெட்டவனா பண்ணணும்னு ஆசை இருக்கலாம். அந்த மாதிரி டிஃப்ரெண்டா பண்ணும்போது அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடியன்ஸ்க்குமே அது புதுசா இருக்கும் அது பாக்குறதுக்கு.
ஆ. So this is a cinema இல்ல. எப்படி ஒருத்தர இன்ட்ரோ பண்றோமோ, அதுதான் அவரோட கேரக்டர் அப்படிங்கிற மாரி ம்.
சினிமா அது இல்லை, அது வந்து தீர்மானிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் தான்.
டைரக்டர்ஸ். ஆ.
ஸோ டைரக்டர்ஸா தான் அதை வந்து யார் அந்த பூனைக்கு மணி கட்டுறாங்கிறதுல தான் இருக்கு. இப்போ இப்போ சட்டமேன் கையில் பண்ணனா, சட்டமேன் கையில் வந்து பிறகு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு படம் நான் போலீஸா பண்ணிட்டு இருக்கேன்.
ஆம். ம். <laughs>
இப்போ நான் நான் முடியாதுன்னு சொல்லக்கூடாது, முடியாதுல்ல.
ம். முடியாது.
நான் ஸோ எனக்கு வந்து என்னன்னா, நான் எவ்வளோ நான் வந்து ஸ்க்ரீன்ல வந்துட்டு இருக்கிறேங்கிறத வச்சு தான் எனக்குமே வந்து அடுத்த அடுத்த படங்கள் நான் நான் தீர்வு இல்லை நான் இதான் பண்ணுவேன்லாம் நான் சொல்ல முடியாது.
முடியாது.
ஸோ எனக்கு வர்றதுல நான் நல்ல கதாபாத்திரமா இருக்கு, நல்ல படமா இருக்கு, இந்த ப்ரொடக்ஷன்ல இதை பண்ணணும்னு முடிவு பண்ணும்போது நம்ம பண்ண பண்ணதான் வேணும். ஆனா நான் கே ஒரு ரெக்வஸ்டா கேட்பேன், வேற ஏதாவது பண்ணலாமா, வேற ஏதாவது ஒரு கேரக்டர்லாம்.
ம்.
இப்போ எனக்கு பண்ண முடியாத சூழல்லையும் நானும் இருக்கேன். ஏன்னா இந்த கெட்டப்ல இருக்கும்போது நம்ம போலீஸா தான் காசு பண்ற மாதிரி இருக்கு, அது பிரேக் பண்ணணும் அப்படின்னு.
ம். காசு ஆ.
ஆனா எனக்கு இப்போ ஒரு சின்ன சந்தோஷம் வந்து எல்லார்கிட்டையும் என்ன சொல்றேன்னா, இல்லைங்க பொறுக்கியாவே சுத்திட்டு இருந்தேன் படங்கள்ல, பொறுக்கியாவே பார்த்துட்டாங்க, இப்ப கொஞ்சம் ப்ரொமோஷன் வாங்கி கொஞ்சம் போலீஸா பாத்துட்டு இருக்காங்க அதனால எனக்கு ஓகே தான் அப்படின்னு.
ம். ஓகே. நான் கூட டானாக்காரன் சீக்குவல் எதுவும் வருதோ அப்படின்னு நினைச்சிட்டேன் நான் பட்டுன்னு.
இல்ல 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 இது
ஸோ எனக்கு இந்த இடத்துல டானாக்காரன் சொல்றப்போ உங்களையும் தமிழையும் வந்து வேற வேற இடத்துல வச்சு பார்க்க முடியாது. ஏன்னா அவரும் அது மாதிரி தான். ஒரு பக்கம் நல்லா டார்க்கான ஒரு ரோல் பண்ணுவார், அப்படியே பார்த்தீங்கன்னா உடச்சி இந்த வடக்குப்பட்டி ராமசாமியில மாதிரியான ஒரு காமெடி ரோலும் பண்ணுவார். ஸோ நீங்க எங்க இந்த லேர்ன் இந்த லேர்ன் எங்க இருந்து வர ஆரம்பிச்சது உங்களுக்கு? ஓகே, நம்ம கொடுக்குற கேரக்டர் இப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்.
இல்ல, அதுதானே ஒரு ஆர்டிஸ்டோட வேலை இல்ல.
ம்
இப்போ நீங்க கொடுக்கப்பட்டதை நீங்க வந்து ஆடியன்ஸ்க்கு நம்பக்கூடிய வகையில ஒரு கதாபாத்திரமா நீங்க நீங்க வந்து நீங்க பாவலா தெரியக்கூடாதுங்க.
தெரியக்கூடாது, விஜயா தெரியணும், சிவாவா தெரியணும்.
ஆஹ் விஜய் ஆஹ் அப்படின்னு கதாபாத்திரங்களா தான் நீங்க தெரியணும்.
ம்
அதுக்குதான் அதுக்குதான் இல்லைன்னா நான் தான் சொன்னேன்ல, நடிக்கிறது வந்து அவ்வளவு சுலபம் இல்லை. வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு ஏதாவது வந்து உருப்பட இல்லைன்னா போய் சினிமாக்கு போகணும்னு சொல்லிடுவாங்க. ஆனா அப்படி இல்லை. சினிமால இருக்கக்கூடிய எல்லா தொழிலுமே ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான். அதை வந்து அதுக்கு ரொம்ப பொறுமை தேவைப்படுது வாழ்க்கையில. ரொம்ப வந்து அதுக்கு வந்து ரொம்ப பேஷனட்டா இருக்கணும். அந்த ஒரு எவ்வளவு நீங்க வந்து அமைதியாகவும் உங்களுடைய உங்களுடைய கோல்காக காத்திருக்கீங்களோ அதுதான் உங்களை வந்து ஒரு ஒரு பொசிஷனுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கும்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது நடிக்கிறதுன்றதும் அப்படிதான். அதுக்காக வந்து என்னன்னா நீங்க கொடுக்கப்பட்டது நேர்மையா ரொம்ப கடினமா உழைச்சு அதை நீங்க பண்ணும்போது அந்த கதாபாத்திரமா தெரிஞ்சீங்கன்னா ஆடியன்ஸும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான் அவ்வளவுதான். அது நீங்க எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்கிறது தான் இருக்கு.
போடுறோம். இப்போ நீங்க ஒரு நல்ல ஹியூமரான பர்சன்றதுனால இந்த கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு கேரக்டர் பண்ணும்போது நம்மளோட ரியல் லைஃப்ல இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை இன்ஸ்பயர் பண்ணிப்போம். இப்போ ஒரு பாசிட்டிவ் ரோல் பண்றப்போ ஓகே, நம்ம ஒரு அனிமல் லவராக இருப்போம், அதனால பொதுவாகவே அதிக பாசிட்டிவிட்டி விரும்பக்கூடிய நபராக இருப்போம். அதனால அந்த ரோல் பண்றதுக்கு நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ நெகட்டிவ் பண்றப்ப பாவல் வந்து ஒரு ஆன்டோகனைஸ்ட் ரோல் பண்றப்போ ஏதாவது உங்களோட ரியல் லைஃப்ல இருந்து எடுத்துக்க முடியுதா, இல்லை நான் ரியல் லைஃப்ல அப்படி இல்லை அதனால க- கஷ்டமா இருக்குன்ற மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கானே உங்களுக்கு?
இல்ல, நம்ம நடிக்கும் போது வந்து எப்படின்னா அந்த மாதிரி ஒரு நம்மளோட இன்சிடென்ட், நம்ம லைஃப் இன்சிடென்ட்ஸை எடுத்து நம்ம பண்ணக்கூடாது பெர்ஃபார்ம் பண்ணும்போதே.
ம் ம் ம்
இப்போ சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, அழுகும் போதே கூட வந்து என்னன்னா அவங்களோட வாழ்க்கையில நடந்த சோகங்களை நினைச்சு நான் அழுதேன் பெர்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்னு பண்ணுவாங்க.
ம்
அப்படி பண்ணக்கூடாது. பெர்ஃபார்மன்ஸ் அது இல்லை. ஸோ அது வந்து உங்களுக்கு பர்சனலா நீங்களே அஃபெக்ட் ஆவீங்க அதுக்குள்ள.
ம் ம்
நீங்க வந்து உங்களுக்கு அழறதுக்கு வந்து இப்போ வந்து ஓகே நான் வந்து பத்துன்ற அளவுல நான் அழுவணும், இல்லை வந்து ஒண்ணுன்ற அளவுல அழுவணும், இல்லை அஞ்சுன்ற அளவுல, அதுக்கு அளவுகள் இருக்கு. அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் நீங்க பண்ண முடியும். நீங்க வந்து இல்லைன்னா நீங்க மனதளவிலே நீங்களும் கொஞ்சம் பாதிக்கப்பட தான் செய்வீங்க. இப்போ அழறது அழறது மட்டும் இல்லை, கோவப்படுறதும் இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு லவ்வா இருக்கட்டும், ஒரு ரொமான்ஸா இருக்கட்டும், இல்லை சிரிக்க வைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்க வந்து ஓகே இந்த இடத்துல இதை பண்ணணுமா, இப்படி இருக்கா, இந்த லெவல்ல இதை பண்ணணும் அப்படின்னு அந்த கதாபாத்திரத்தை புரிஞ்சு இந்த கதாபாத்திரத்துக்கு என்ன அப்படின்னு அதுக்கு என்ன தேவைப்படுது, எவ்வளவு இல்லை பண்றோம் நம்ம இந்த கதாபாத்திரத்தை, இதுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஹைப்பரா இருக்கும், இல்ல இது வந்து ரொம்ப ரொம்ப பேசாது, ரொம்ப டிம்டு கேரக்டர், இல்ல ரொம்ப கவர்டு இது, இல்ல வந்து ரொம்ப போல்டான, ரொம்ப அவுட் ஸ்போக்கனான ஒருத்தர்.
ம் ம்
இந்த இதை புரிஞ்சுட்டு அதுல வந்து நம்ம என்ன பண்ணணுமோ அதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணணும்.
ம்.
அதை ஹோம்ஒர்க் பண்ணி நம்ம அதை பண்ணா போதும். நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடக்கும், நடக்காது.
ஆமா.
இப்போ வந்து நான் என் வாழ்க்கையில கொலை பண்ணதை பார்த்தது கூட கிடையாது, அந்த இடத்துல இருந்தது கூட கிடையாது.
ஆ.
ஆனா நான் கொலை பண்ணணும்னா நான் வந்து எதை யோசிக்க முடியும் அப்படி பண்ண.
ம்.
ஸோ இது இதுதான் நம்ம ஹோம்ஒர்க்கா பண்ணணும், இதுதான் ஒர்க் பண்ணணும். அதுக்கு தான் ஆக்டிங் கிளாஸஸ் இருக்கு, அதுக்கு தான் வந்து ஆக்டரா, அது ஆக்டர் ஆக்டர்ன்றது ஒரு தொழில்.
ம்.
இதை வந்து ஓகே நான் இதை நினைச்சு இதை பண்றேன்னா அப்படிலாம் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது.
ம்.
அப்படி பண்ணாங்கன்னா அது போலிங்கிறது ஆடியன்ஸ்க்கு தெரியும்.
டைரக்டரோட இமேஜினேஷன் நீங்க கரெக்டா அப்சர்வ் பண்ணி இங்க ப்ளே பண்ணுவீங்க.
அப்சர்வ் பண்றது இல்ல, ஒர்க் பண்ணணும், அதை ஹோம்ஒர்க் பண்ணணும்.
ஓ.
என்ன கதாபாத்திரம் இருக்கு, அந்த கதாபாத்திரத்தினுடைய இயல்பு என்ன, அது அது இப்ப இப்ப நான் வந்து பொதுவா அனிமல் பிஹேவியர் எடுத்து ஒர்க் பண்ணுவேன். இப்போ இப்போ பூமிகான்னு ஒரு படம், அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா டார்டாய்ஸ் ஒரு ஆமை மாதிரியே இருக்கும் அந்த அந்த கேரக்டரே.
ம். ம்.
ஸோ அது டேரக்டரும் நானும் வந்து அதை டிசைட் பண்ணி பேசி அது ஓகே அது வந்து டார்டாய்ஸா இருக்கலாம், அது நடக்கிறதுல இருந்து ஒருவேளை ஆமை ஓடுச்சுன்னா என்னவா இருக்கும், ஆமை பேசுச்சுன்னா எப்படி இருக்கும், இப்படிதான் அந்த கேரக்டரா நடிக்கும் போது இருக்கும்.
ம். ம்.
நீங்க வேணா இப்ப போய் பூமிகாவை பாருங்க, நீங்க பார்க்கும்போது வந்து உங்களுக்கு ஆமையை பாக்குற மாதிரி ஒன்று இருக்கும்.
ம்.
நிக்கிறதுல இருந்து அது உட்கார்றதே கூட இப்படி இருக்கும், இந்த இந்த மாதிரி இருக்கும்.
கூனிதான். ம்.
ஒரு ஆமை வந்து இப்படி உட்கார வச்சா எப்படி இருக்கும், இந்த இமேஜ் இமேஜ் இருக்குல்ல, இந்த இமேஜை கிரியேட் பண்ணணும் ஒரு ஒரு ஆர்டிஸ்டா. ஸோ என்ன என்ன ரோல் பண்றோமோ அந்த ரோலுக்கு ஒரு அனிமல் பிஹேவியர் எடுத்து அதுல அதுல ஹோம்ஒர்க் பண்ணி நான் நான் பொதுவாக பண்ணுவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் ஒன்று ஒன்று இருக்கலாம்.
ம். இப்போ நவடேஸ்னா எல்லா படங்களுமே எல்லா படங்களும் ஒரு குறிப்பிட்ட படங்கள் வில்லன்ஸை வச்சு தான் அதோட வெயிட்டேஜ் வந்து கணிக்கப்படுது இல்லை. வில்லன் வந்து இவங்க வர்றாங்களா அப்பதான் அந்த படம் மாசா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாசிட்டிவ் ரோல் பண்ண எல்லாருமே இப்போ நெகட்டிவ் ரோல் ஆன்டகோனிஸ்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வில்லனை பேஸ் பண்ணி தான் அந்த படத்தோட சக்ஸஸ்ங்கிறது இப்போ கொஞ்ச நாளாக மாறிட்டு இருக்கு வணிக ரீதியாக. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல ஆக்சுவலா வந்து என்னன்னா, நீங்க வந்து ஒரு புரோட்டகனிஸ்ட் ஆன்டகனிஸ்ட் நீங்க வைக்கிறீங்க போது ஒரு ஆன்டகனிஸ்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் புரோட்டகனிஸ்ட் வந்து வீக்கா தான் இருக்கணும்.
ம். ம்.
எப்பவுமே எப்பவுமே வந்து புரோட்டகனிஸ்ட் வந்து அடிச்சு அவரால் எல்லாமே சாதிக்க முடிஞ்சதுன்னா, இப்ப ஒரு ஒரு படம் என்ன, ஒரு கதாநாயகனுக்கு ஒரு கோல் இருக்கும், அந்த கோலை அவர் அச்சீவ் பண்ணாரா இல்லையான்றது தான் படம்.
ஆ. ஆமாம்.
இப்ப அவரால் ஈஸியா அச்சீவ் பண்ண முடிஞ்சதுன்னா அப்புறம் என்ன படம் இருக்கு?
ஆமாம்.
அவரால் அச்சீவே பண்ண விடாத அளவுக்கு ஒரு ஆன்டகனிஸ்ட் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கான்ஃபிளிக்டே ஒண்ணு இருக்கும்.
ம்.
அப்பதான் நீங்க வந்து உங்களுக்கு படம் பாக்குறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். இல்ல ஹீரோவால எல்லாத்தையுமே பண்ணிட முடியும், அவருக்கு தெரியாததே கிடையாது இந்த உலகத்துல, அவரால் அடிச்சு நிமித்திர முடியும் எல்லாத்தையும் அப்படின்னா நீங்க என்ன, ஆமா அவர் வந்து இந்த கூட்டத்தை அடிச்சிருவாரு, அங்க போனா எல்லாரையும் தூக்கிடுவாரு, பாக்குறதுக்கே சுவாரஸ்யம் இல்லைல்ல.
ம்.
எப்படா இப்படிப்பட்ட ஒருத்தன், இவ்வளவு மோசமான ஒருத்தனை எப்படி அடிச்சு அந்த இடத்துல போய் அதை செய்ய முடியும்னு இருந்தா மட்டும்தான் கதை உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்.
அப்ப ஆன்டகனிஸ்ட் தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல கதை எழுதுறீங்கன்னு அர்த்தம், நல்ல ஸ்கிரீன் பிளேன்னு அர்த்தம். அது
ம். இப்போ ரிப்பீட்டடா பாவல் நடிச்ச படத்தையே அவரே பாக்குற படம்னா என்ன படமா இருக்கு?
அப்படி எதுவுமே பாக்குறது இல்ல.
ம்.
இல்ல, நான் அப்படி எதுவுமே நான் திருப்பி எந்த படத்தையும் நடிச்ச படத்தை போய் பாக்குறதே இல்லை.
ம். அடுத்தடுத்த இதுக்கு போக ஆரம்பிச்சிடுறது. அடுத்த படங்களுக்கும் அடுத்த ஒர்க்குகளுக்கும்.
ஆமா, இல்ல இதை உட்காந்து நம்ம என்ன பண்ணோம், ஏன்னா சரி நம்ம நம் இப்ப என்னன்னா இன்னைக்கு இருக்கோம்னா இன்னைக்கு மட்டும்தான் நம்ம வந்து இன்னைக்கு என்ன வேலை பார்க்கணும், நான் என்னெல்லாம் பண்ண தெரியுமா, எவ்வளவு சூப்பரா பண்ண தெரியுமா, அப்படிலாம் ஒரு மைண்ட் செட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதுதான் அழிவினுடைய தொட தொட இது ஆரம்பம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ நம் நம்ம ஓகே அது பண்ணோம், நம்ம அந்த டைம்ல பண்ணோம்.
ம்.
இந்த இப்ப என்ன பண்றோம், இப்ப ப்ரெசென்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம், இது நோக்கி தான் நம்ம போகணுமே தவிர இப்ப என்ன பண்றோமோ அதுலதான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
ம்.
பழசை வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்து நம்ம அதுலயே மெய் மறந்து நம்ம சூப்பர் நம்மளே நினைச்சிட்டு அது இல்ல.
ம்.
நம்ம இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஒரு காம்படிஷன் ஒண்ணு இருக்கு, இன்னைக்கு வந்து ஒண்ணு இருக்கு, ஆஹ் இதுக்குள்ள நம்ம என்ன போராடுறோம், அதுக்குள்ள என்னத்தை நம்ம செய்யறோம், என்ன புதுசா பண்றோங்கிறது தான் அதுதான் இருக்கணுமே தவிர நம்ம பழைய பெருமைகளை பேசுறதுல ஒண்ணுமே எதுவுமே இல்லை.
ம்.
எலெக்ஷன்ல வந்து ஓகே, இது டெஃபினட்டா இது வந்து ஒரு பெரிய பிரேக்கா இருக்கும். நிறைய படங்களை விட்டுட்டு அந்த படத்தை வேற பண்ணும்போது அந்த படம் நம்ம நினைச்ச மாதிரி அது நடக்கல அப்படிங்கும்போது கண்டிப்பா வந்து வருத்தம் இருக்கும், கஷ்டம் இருக்கும்.
ம். இப்போ எலெக்ஷன்ல இருந்து எடுப்போமே, எலெக்ஷன்ல ஒரு மாதிரி இருக்காரு, அடுத்து வர படத்துல ஒரு
எலெக்ஷன்ல நல்லா வந்து அவரு டைரக்டர் வந்து நீங்க வந்து ஒரு குடிகாரன், ஆஹ் நான் அப்போ அது வந்து என்னன்னா நான் வந்து ஒரு இதெல்லாம் போட்டு துணியெல்லாம் காமிச்சு கட்டி காமிச்சேன் அவருக்கு, இது ஓகேவா, இல்ல இல்ல நிஜமாவே தப்பா வேணும் அப்படின்னாரு.
குடிகார மாதிரி இருக்கணும், தொப்பையெல்லாம் தள்ள இருக்கணும். ஆ. ஆ. துறக்கு பக்கம் ரஞ்சித் சாருக்கு நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த படத்துல நாங்க பாவலை தேடிட்டு இருக்கோம். ரஞ்சித் பண்ணல, அவர் கூட பண்ணல.
நான் மெட்ராஸ்க்கு அப்புறம் நான் அவரோட எதுவும் பண்ணல.